வணக்கம் நண்பர்களே, நீங்கள் நீண்ட நேரம் உடலுறவில் ஈடுபடணுமா? விந்து வந்து சீக்கிரம் முந்துதுங்களா? கவலையே வேணாங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து ஒன்றே ஒன்று எடுத்தீங்கன்னா போதுங்க. நீங்கள் நீண்ட நேரம் உடலுறவில் ஈடுபடலாம். உங்களுக்கு விந்து வந்து சீக்கிரம் முந்தவே முந்தாது. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இது யார் யாரெல்லாம் சாப்பிட்லாம், இது யார் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனை அத்தனையுமே வந்து சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துனே சொல்லலாம். இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த xwell கோல்டு மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்து சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, சுயன்பத்தினால பாதிக்கப்பட்டு கொஞ்சம் கூட விரப்புத்தன்மை இல்லை, விரப்புத்தன்மை இருந்தாலும் என்னால் நீண்ட நேரம் உடலுறவில் ஈடுபட முடியல, என் மனைவியை என்னால் திருப்திப்படுத்தவே முடியல, இதனால் எனக்கும் என் மனைவிக்கும் வந்து அப்பப்போ வந்து பிரச்சனைகள் வருது, வீட்டு பக்கமே என்னால் போக முடியல, நான் சன்னியாசியாக கூட போயிடலான்ற ஒரு ஃபீல் வருது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த xwell கோல்டு மூலிகை மருந்தை பயன்படுத்திங்கன்னா, பயன்படுத்துகிற முதல் நாளே முதல் மாத்திரையிலேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நீண்ட நேரம் உடலுறவில் ஈடுபடலாம். உங்களுக்கு விந்து சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு வல்லமை படைத்ததுங்க. இது அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்து எப்படி பயன்படுத்தணும், இல்லை இது யார் யாரெல்லாம் பயன்படுத்தக்கூடாது, எந்த வயதினர் வரைக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து உங்களுக்கு நிறைய கொஷின் எல்லாமே இருக்கும். இதுக்கான வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பதில் எல்லாமே இதில் கிளியராக இருக்கும். வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த xwell கோல்டு மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய ஆணுறுப்பு ஒரு மணி நேரத்துக்கு மேலே வந்து விரப்பத்தன்மை குறையவே குறையாதுங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. அது மட்டும் இல்லை, இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு இன்னும் என்ன நன்மைகள் வரப்போகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை வந்து தடுத்து நிறுத்துங்க. தண்ணி போல் இருக்கக்கூடிய விந்துவை வந்து இருங்க செய்யும், ஜெல் போல் கன்வெர்ட் பண்ணி கொடுத்துரும். அது மட்டும் இல்லை, இன்னும் என்ன மாதிரி நன்மைகள்லாம் ஏற்படுத்தி தரும் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த xwell கோல்டு மூலிகை மருந்து அப்படின்னு வந்து பார்க்கும்பொழுது, நொடி பொழுதில் விந்துலாம் வந்து சிலருக்கெலாம் வெளியேறிடும். நொடி பொழுதுன்றது எப்படி நம்ம பர்டிகுலராக மென்ஷன் பண்ணலாம் அப்படின்னா, பெண்ணுறுப்புக்குள்ளே ஆணுறுப்பே உள்ளே போகாதுங்க. அந்த பெண்ணுறுப்பு அண்ட ஆணுறுப்பு டச் பண்ணும்போதே அதிகப்படியான உணர்வுகள் ஏற்பட்டு விந்து வந்து தானாக வெளிப்பட்டுரும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆண்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்திங்கன்னா, பயன்படுத்துகிற முதல் நாளே முதல் மாத்திரையிலேயே சாப்பிட்ட ஒரு மணி நேரத்திலேயே நல்ல ஒரு விரப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். விரப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரத்தோட மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தண்ணி போல் இருக்கக்கூடிய விந்துவை வந்து நல்லா குவாலிட்டியாக ஜெல் போன்று கன்வெர்ட் பண்ணி கொடுத்துரும். அந்தளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. விந்துவில் உயிரணு குறைபாடுகள் இருக்குது, குழந்தையின்மை பிரச்சனை இருக்குனாலும் தாராளமாக இந்த மருந்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. அது மட்டும் இல்லை, இது இன்னும் என்ன நன்மைகள்லாம் ஏற்படுத்துது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அதிகப்படியான சுயன்பம் பண்ணதுனால ஆணுறுப்பு வந்து ரொம்ப சின்னதாகிடுச்சு, ரொம்ப தடிமனாக இருந்தது, செவ்வாழைப்பழம் போல் நல்லா ஒரு கை பெருசுக்கு நல்லா தடிமனாக இருந்தது. காலப்போக்கில் கைப்பழக்கம் பண்ண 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 ஆணுறுப்பு வந்து ரொம்ப சின்னதாக ஆரம்பிச்சிச்சுங்க.
அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா சுருங்கி உடம்போட உடம்பு போய் ஒட்டிக்கிச்சு. இப்போ ஒன்றுக்கு விடணுன்னா கூட ரொம்ப கஷ்டப்பட்டு விடுற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்குது சார். இதுக்கெல்லாம் வந்து ஏதாவது மூலிகை மருந்துகள் இருக்கா, இல்லை எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல் இருக்கா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தாங்க இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த xwell gold மூலிகை மருந்து நீங்கள் தர்ற காசுக்கு ரொம்ப ஒர்த்தபுளாக இருக்கும். மற்ற மருந்துகள் மாதிரிலாம் வந்து இந்த மருந்து வந்து 30 நாள் சாப்பிட்ணும், 10 நாள் சாப்பிட்ணும், 25 நாள் சாப்பிட்ணும், 48 நாள் சாப்பிட்ணும், 90 நாள் சாப்பிட்ணும், அப்போ தான் இது வேலை செய்யும் அப்படின்ற ஒரு கதையே கிடையாது. எல்லாரும் அப்படி தான் கதை விடுவாங்க. அப்படிலாம் எந்த ஒரு விஷயமும் கிடையாது. இந்த மூலிகை மருந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்ட முதல் நாளே முதல் மாத்திரையிலேயே வந்து நல்ல ஒரு விரப்பத்தன்மை அடையும். அதுவும் சாப்பிட்ட ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரத்துக்குள்ளேயே நல்ல ஒரு விரப்பத்தன்மை அடைஞ்சிரும். விரப்புத்தன்மை அடைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் உடலுறவில் ஈடுபட ஆரம்பிச்சிங்கன்னா குறைஞ்சபட்சம் 1 மணி நேரம் அங்கே விந்து வெளியேற. சப்போஸ் உங்களுக்கு இந்த நரம்பு தளர்ச்சி, அதாவது இந்த ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய நரம்புகள் பாதிக்கப்பட்டிருக்கு, கொஞ்ச நேரத்துலேயே எனக்கு வந்து விந்து வெளியேறிடுச்சுனாலும் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. உங்களுக்கு விரப்புத்தன்மைன்றது 1 மணி நேரத்துக்கு குறையாமல் வந்து அப்படியே நீடித்து நிற்கும். அதனால் நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணலாம். உடம்பு எந்த ஒரு டயர்ட்னஸோ இல்லை வந்து அந்த மாதிரி சோர்வோ எதுவுமே ஏற்படுத்தாது. உடம்புக்கு வந்து அந்த அளவுக்கு ரொம்ப புத்துணர்ச்சியும் நல்ல ஒரு எனர்ஜியும் தரக்கூடிய ஒரு அற்புதமான அரும்பொருள். நம்மளுடைய மூலிகை மருந்து வாங்கி பயன்படுத்தவங்களுக்கு தெரியும் நான் சொல்லக்கூடிய விஷயம் எந்த அளவுக்கு உண்மையான ஒரு விஷயம்ன்றது நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. எங்களுடைய மூலிகை மருந்துகளை பயன்படுத்துகிற நண்பர்கள் அத்தனை பேருக்குமே தெரியும் எங்களுடைய மூலிகை மருந்து எந்த லெவலில் ரிசல்ட் வேறு லெவலில் இருக்கும் அப்படின்றது எந்த ஒரு டவுட்டும் உங்களுக்கு தேவையில்ல. அது மட்டும் இல்லாமல் சார், இந்த எனக்கு வந்து 65 வயசு ஆகுது, 55 வயசு ஆகுது, 45 வயசு ஆகுது, நான் வந்து இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தலாமா, பயன்படுத்தினா எனக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குமா அப்படின்லாம் சிலருக்குலாம் நிறைய டவுட் கேட்பீங்க. ஒரு கவலையும் வேணாங்க, தாராளமாக வயது ஒரு தடையே கிடையாது. இது யார் வேணாலும் பயன்படுத்தலாம். 65 வயசாக இருந்தாலும் சரி, 75 வயசாக இருந்தாலும், 85 வயசாக இருந்தாலும், 90 வயது மேலே இருந்தாலும் சரி, ஏன் 105 வயதுக்கு மேலே இருந்தாலும் தாராளமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். இதில் இருக்கிறது முழுக்க முழுக்க சஞ்சீவி மூலிகைகள்ன்றதுனால எந்த ஒரு கவலையும் நீங்கள் பட தேவையில்ல. உங்களுக்கு பக்க விளைவுகளோ பின் விளைவுகளோ ஏதாவது ஏற்படுத்துமோ அப்படின்ற டவுட்டே உங்களுக்கு தேவை கிடையாது. மூலிகைகளுக்கு இணையான ஒரு மருந்துகள் எதுவுமே எங்கேயுமே கிடையாது. அதனால் அதேமாரி மூலிகைகளுக்கு தான் மிகப்பெரிய வியாதிகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மருந்தாக இருக்குது. சில மருந்துகள் வந்து பார்த்திங்கன்னா அலோபதியில் உடனே வேலை செஞ்சாலும், ஆனால் இந்த சித்தா ஆயுர்வேதா ப்ராடக்ட்டுக்கு இணையான மருந்துகள் வேறு எங்கேயுமே கிடையாது. ஏன்னா நம்மளது எல்லாமே சஞ்சீவி மூலிகைகள்ன்றதுனால சாப்பிட்ட முதல் நாளே முதல் மாத்திரையிலேயே வேலை செய்யும். நம்மளது வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் ஏற்படுத்தாது, எந்த ஒரு பக்க விளைவுகளும் பின் விளைவுகளும் ஏற்படுத்தாத ஒரு மருந்துனே சொல்லலாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா பிபி இருக்கிறவங்க சாப்பிட்லாமா, சுகர் இருக்கிறவங்க சாப்பிட்லாமான்னா தாராளமாக சாப்பிட்டுக்கொள்ளலாம். பிபி சுகர் இந்த மூலிகை மருந்துகளுக்கு ஒரு தடையே கிடையாது, தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். நீங்கள் ஹார்ட் பேஷண்ட்டாக இருந்தாலும் சரி, ஓப்பன் சர்ஜரி பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை சன்ட் வச்சுருந்தாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட டெஸ்டாஸ்டீரன் என்ற ஹார்மோன் வந்து இன்க்ரீஸ் பண்ணி விடுமே தவிர இந்த மூலிகை மருந்து வந்து ஹார்ட் பீட்டையோ இல்லை வந்து பிபியோ ஸ்பெஷரையோ இல்லை சுகரையோ லெவலை வந்து இன்க்ரீஸோ டிக்ரீஸோ பண்ணாது. அதனால் நீங்கள் எந்த ஒரு பயமும் பட வேண்டிய அவசியம் இல்லை. தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்துகளை பயன்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் சார் இது நான் இப்போ சாப்பிட்டுறேன் சார், ஆனால் எனக்கு நிரந்தர தீர்வு கொடுக்குமா அப்படின்னா தாராளமாக கொடுக்குங்க. நீங்கள் என்ஜாய் பண்ணும் போது மட்டும் இந்த மாத்திரை எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் மட்டும்தான் பண்ண முடியும், நிரந்தர தீர்வு பார்க்க முடியாது. அதுவே நீங்கள் உடலுறவில் ஈடுபட்டாலும் ஈடுபடலாலும் தினம்தோறும் ஒரு மாத்திரை நீங்கள் எடுக்கும் பொழுது உங்களுக்கு 100% நிரந்தர தீர்வு கிடைச்சிரும் இந்த ஒரு பேக்கிலேயே. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன் தெரிஞ்சுக்கோங்க. இந்த மூலிகை மருந்து வந்து இரவில் மட்டும்தான் சாப்பிட்ணும், பகலில் சாப்பிடக்கூடாதுன்னு எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. நீங்கள் எப்போ உறவு மேற்கொள்ள போகிறீங்களோ, உறவு வச்சுக்க போகிறீங்களோ அதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மருந்துகள் எடுத்தால் போதும். அது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் இந்த மருந்து எடுத்துடுறீங்க, எடுத்துட்டு ஒரு நாளைக்கு வந்து 5லேருந்து 7 தடவை உடலுறவில் ஈடுபடலாம். குறைஞ்சபட்சம் ஒரு 5லேருந்து ஒரு 8 மணி நேரம் வரைக்கும் இந்த மருந்து உடம்புல அப்படியே நீடித்து நிற்கும். அதனால் எப்போ வேணாலும் நீங்கள் உறவு வச்சுக்கொள்ளலாம். அந்தளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இதில் இருக்கிற ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்னென்னா, விந்து வெளியேறிட்டால் டயர்டாகாது, விரப்புத்தன்மை அப்படியே இருக்கும். நீங்கள் எவ்வளோ நேரம் வேணால் கண்டினியூ பண்ணலாம். உங்கள் மனைவியே போதுண்டா சாமி என்னை விட்டுறா அப்படின்ற அளவுக்கு, நீ தாண்டா ஆம்பளைன்ற அளவுக்கு ரொம்ப ஒரு விரப்புத்தன்மையை ஏற்படுத்தி தரக்கூடிய சூப்பரான ஒரு அருமருந்து. சார் எனக்கு வந்து இந்த ஆண்மை குறைவு பாதிப்புனால நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டுருச்சு, அது மட்டும் இல்லாமல் எனக்கு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா என் மனைவிக்கிட்டே போக முடியல, கல்யாணம் இப்போ தான் ஆச்சு, ஆழி ஒரு 6 மாதம் ஆகுது, இல்லை ஒரு 2-3 மாதம் ஆகுது, ஆனால் என் மனைவி கிட்ட என்னால் போக முடியல, பயமாக இருக்குது, மீறி போனாலும் விந்து வந்து சீக்கிரம் வெளியேறிடுது, இதனால் எங்கே கல்யாணம் ஆன புதுசுலேயே வந்து டைவர்ஸ் கொடுத்துருவாளோ இல்லை வேறு எவனாலும் பார்த்துக்குப்பாளோ அப்படின்ற ஒரு பயம் இருக்குது சார் அப்படின்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் தெரியுங்கிற அந்த மூலிகை மருந்து எடுக்கும்போது வேறு லெவலில் ரிசல்ட் கொடுத்து உங்களுடைய கெத்தை வந்து இழக்க விடாமல் பாதுகாத்து கொள்ளும். உங்களுக்கு ஒரு கவச குண்டலம் மாதிரி இந்த மூலிகை மருந்து உங்களை காத்துவிடும். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்ல. இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்து எடுக்கும்பொழுது உங்களுக்கு ஆண்மை குறைவு சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுமே சரி செஞ்சு கொடுக்கக்கூடிய வல்லமைப்படுத்துது இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த எக்ஸ்வெல் கோல்டு மூலிகை மருந்து. நம்ம கிட்ட 1000 மருந்துகள் இருந்தாலும் இந்த எக்ஸ்வெல் கோல்டு மாதிரி பேர் வாங்கின ப்ராடக்ட் இன்றளவிலும் வேறு எங்கேயுமே கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்மளுடைய எக்ஸ்வெல் கோல்டு எக்ஸ்வெல் மூலிகை மாத்திரையை பற்றி நீங்கள் போய் கமெண்டில் பாருங்கள். நாங்கள் போட்டிருக்க வீடியோவில் எவ்வளோ பேர் பாசிட்டிவாக கமெண்ட் கொடுத்துருக்காங்க, ரிவ்யூன்னு பாருங்கள். எவ்வளோ பேர் வந்து அதுக்கு லைக் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் சிலர்லாம் ஓப்பன் டாக்கில் சொல்லியிருக்காங்க. எங்களுடைய யூடியூப் சேனலுக்குள்ளேயே போயிட்டு நீங்கள் ப்ளேலிஸ்ட் இருக்கும், ப்ளேலிஸ்ட்டில் கஸ்டமர் ரிவ்யூன்னு இருக்கும். அதில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களை மாதிரி வாங்கக்கூடிய கஸ்டமர்கள் என்ன வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்றது அப்படியே நாங்கள் வந்து ரெக்கார்டில் எடுத்து போட்டிருப்போம். அதுவும் பர்மிஷனோடு எடுத்து போட்டிருப்போம். அந்த மாதிரி போட்ட ரெக்கார்டுங்களை கேட்டு பாருங்கள், உங்களுக்கே புரியும் எங்களுடைய ப்ராடக்ட் எந்த அளவுக்கு வந்து ஜென்யூனானது அப்படின்றது. அதேமாதிரி எங்களுடைய வீடியோ தான் பார்த்தேன், சில இடத்துல 900 ரூபாய்க்கு கிடைக்குது, 1000 ரூபாய்க்கு கிடைக்குது, 1500 ரூபாய்க்கு கிடைக்குது, நான் வாங்கி பயன்படுத்தினேன் ஆனால் ரிசல்ட் இல்லை அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கேட்காதீங்க தயவு செஞ்சு. நாங்கள் நிறைய வீடியோவில் விழிப்புணர்வு வீடியோ நிறைய போட்டிருக்கோம். எங்களுடைய மூலிகை மருந்து குறைஞ்சபட்சம் 100 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் இருக்குது, அதுக்கு குறைவாக கிடையாது. ஆனால் ஒரு பேக்கில் 30 தான் வரும், 30க்கு குறைவாக கொடுக்கறது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதேமாரி நம்மளுடைய மருந்துகள் நம்ம கிட்ட மட்டும்தான் கிடைக்கும், வேறு எங்கேயும் கிடைக்காது. எங்கேயும் டிஸ்ட்ரிபியூட்டர் டீலர் எங்கேயுமே கொடுக்குறது இல்லை. நம்ம டைரெக்டாகவே நீங்கள் எங்ககிட்டயே வாங்கிக் கொள்ளலாம். இது மருந்து தயாரிக்கக்கூடிய ஒரு கம்பெனி, சரிங்களா? எந்த பயமும் தேவையில்லை, சரிங்களா? அதேமாரி எங்ககிட்ட வந்து ப்ராடக்ட் வந்து கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க, தயவு செஞ்சு கேஷ் ஆன் டெலிவரி கேட்காதீங்க. ஏன்னா அவங்க கேஷ் உங்ககிட்ட இருந்து வாங்கி எங்ககிட்ட கொடுக்குறதுக்கு நிறைய கமிஷன் காசு கேட்குறாங்க. அதுக்கு முன்னாடி கொடுத்துட்டு தான் இருந்தோம், இப்போ அது கொடுக்குறதில்ல. தயவு செஞ்சு நீங்கள் நேராக கூட வந்து வாங்கிக்கோங்க. எங்களுடைய மருந்து கம்பெனியை நேராக விசிட் பண்ணி கூட வாங்கிக்கொள்ளலாம். ஆனால் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்கப்படாது இனிமேல். அதனால் கூகுள் பே பண்ணி வாங்கிக்கோங்க, எந்த ஒரு கவலையும் உங்களுக்கு தேவையில்லை. கரெக்டாக உங்கள் பொருள் உங்கள்கிட்ட வந்து சேரும். நீங்கள் கூகுள் பே பண்ணிட்டீங்கன்னா இல்லை அக்கௌண்ட்டில் காசு போட்டுட்டிங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தாலும் சரி 24 மணி நேரத்தில் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். தமிழ்நாட்டை தவிர்த்து வேறு ஏதாவது ஒரு ஊரில் இருக்கீங்க அப்படின்னா கூட ஒரு நாள் ஆகும், சரிங்களா? வேறு ஸ்டேட்டில் இருக்கீங்கன்னா இன்னும் கூட ஒரு நாள் ஆகும், அவ்வளோதான். உங்களுடைய பொருள் ஜென்யூனாக கரெக்டாக வந்து செஞ்சிடும், எந்த ஒரு பயமும் பட தேவையில்ல. வேறு எங்கேயாவது 900 ரூபாய்க்கு கிடைக்குது, 990 ரூபாய்க்கு கிடைக்குது, 1000 ரூபா இல்லை 1500 ரூபா அந்த மாதிரி கிடைக்குது, 2000 ரூபாய்க்கு கிடைக்குதுனாலும் தயவு செஞ்சு வாங்க வேண்டாம். இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாத்திரையினுடைய விலை 150 ரூபா. ஆனால் இது சில்லறையில் கிடைக்காது, உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சில ப்ரைஸ் சொல்லுவாங்க, அது ஓகேனா உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இல்லைனா கண்டிப்பாக நீங்கள் வேறு இடம் பார்த்துக்கிட்டு போக வேண்டியது தான். ஏன்னா நம்மளுடைய பொருள் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும், எந்த பயமும் தேவையில்லை. நீங்கள் கொடுக்கக்கூடிய காசுக்கு ஒர்த்தபுளாக இருக்கும். எந்த ஒரு மூலிகை மருந்துலையுமே இல்லாத ஒரு ஸ்பெஷல். இதை சாப்பிட்ட முதல் நாளே முதல் மாத்திரையிலே வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய சூப்பரான ஒரு பொருள். தயவு செஞ்சு கால் பண்ணுங்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன், பயப்பட வேண்டாம். நீங்கள் இன்றைக்கி கூகுள் பே பண்ணிங்கன்னா நாளைக்கு காலைல 11 மணி 12 மணிக்கெலாம் ப்ரொஃபஷனல் கொரியரில் டெலிவரி ஆகிடும். எங்களுடைய ப்ராடக்ட்டை வாங்கி பயன்படுத்தவங்களுக்கு தெரியும். இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கக்கூடிய எங்கள் ப்ராடக்டை பயன்படுத்தவங்களுக்கு தெரியும் நான் சொல்லக்கூடிய விஷயம் எந்த அளவுக்கு உண்மையானதுன்னு. அதனால தான் நாங்கள் ப்ரைஸ் வந்து எப்பயுமே வேல்யூபிள். எங்களுடைய மருந்தும் தங்கமும் ஒன்று. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எங்களதில் இருக்கிறது எல்லாமே சஞ்சீவி மூலிகைகள், சஞ்சீவி வேர்கள், சரிங்களா? அதனால தான் அவ்வளோ வேல்யூ. மற்ற இடம்லாம் அந்த மாதிரி கிடைக்காது, சரிங்களா? சும்மா அது இருக்குது இது இருக்குதுன்னு சொல்லுவாங்க. சும்மா மூலிகை ஜாதிக்காய், முருங்கைக்காய், முருங்கை பிசின்னு இதுதான் இருக்குது அப்படின்வான். எங்ககிட்ட அப்படி கிடையாது. எல்லாமே சஞ்சீவி மூலிகைகளாக இருக்கும். மூலிகைகளை பொறுத்தளவுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். சிலருக்கு மூலிகை மருந்துகள் வேணும், மூலிகை பொடி வேணும், மூலிகை செடி வேணும், இந்த மாதிரி விஷயங்கள் தேவைப்பட்டால் எங்களை அணுகலாம். இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா எங்கே இருந்தாலும் அனுப்பி தருவேன், சரிங்களா? Thank you for வாட்சிங். See you next studio. நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர். I am a scientist. Thank you for வாட்சிங். See you next studio. Bye bye.